நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Muthu real estate. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடு வேலந்தாவளம் பைபாஸ்லேருந்து ஜஸ்ட் ஒரு வாக்கபிள் டிஸ்டன்ஸில் இருக்கக்கூடிய வீடு தான் பார்க்க போகிறோம். உள்ள என்ட்ரானனிமே PORTICO. இது பதினொன்றுக்கு பதினாலுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வீட்டுக்குள்ளே வந்தால் மெயின் டோர் தேக்கில் கொடுத்துருக்காங்க. ரைட்டில் திரும்பினா ஒரு பெட்ரூம். இது பத்துக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து ரெண்டரை சென்ட்டுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆயிரத்தி நூறு சதுரடியில் கட்டப்பட்ட வீடு. இது ஒரு பாத்ரூம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது ஹால். இது வந்து பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வால் சீலிங் பண்ணி ஃபேன் எல்லாம் மாட்டி இந்த வீடு வந்து ஒரு ரெடி டு மூவ் கண்டிஷனில் தான் இருக்குது. இப்போ பார்க்க போகிறது கிச்சன். இது வந்து பத்துக்கு எட்டுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டுக்கு வந்து ஐம்பத்தெட்டு லட்சம் ரூபா சொல்லியிருக்காங்க. சின்ன நெகோசியபிள் பண்ணிக்கலாம். லோன் வசதியும் பண்ணித்தரலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீட்டை பற்றி மேலும் தகவல் தெரியணும்னா ஸ்க்ரீனில் மேலே தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் பார்க்க போகிறது மாஸ்டர் பெட்ரூம். இது வந்து பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் கொடுத்துருக்காங்க. வித் அட்டாச்சு பாத்ரூமோடு வந்துடும். இந்த வீடு வந்து ரெசிடென்சியல் ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு வீடு தான் இது. நன்றி, வணக்கம்.